வணக்கம் நண்பர்களே. வருகின்ற ஜூன் 21, 2025 சனிக்கிழமை உலக யோகா தினம் கொண்டாடப்படுகிறது. அதை முன்னிட்டு நாம் இன்று சூரிய நமஸ்காரம் எனும் யோக முறையை பற்றி இந்த காணொளியில் தெரிந்து கொள்வோம் வாருங்கள். பலவித யோக முறைகள் இருந்தாலும் சூரிய நமஸ்காரம் தனித்துவம் வாய்ந்தது. யோகக்கலை என்பது ஒரு கிரீடம் என்றால் அதிலுள்ள வைரமே சூரிய நமஸ்காரம் என்பது நமது முன்னோர்களின் வாக்கு. இதிலிருந்து சூரிய நமஸ்காரத்தின் சிறப்பை நாம் அறியலாம். தினசரி குறைந்தபட்சம் 13 முறை இந்த சூரிய நமஸ்காரம் செய்வது மிகுந்த பலனை நமக்கு அளித்திடும். சூரிய நமஸ்காரத்தின் முதல் நிலை தாடாசனம், இரண்டாம் நிலை பாத அஸ்தாசனம், மூன்றாம் நிலை அஸ்வ சஞ்சலனாசனம், நான்காம் நிலை தண்டாசனம், ஐந்தாம் நிலை சசங்காசனம், ஆறாம் நிலை அஷ்டாங்க நமஸ்காராசனம், ஏழாம் நிலை புஜங்காசனம், எட்டாம் நிலை பர்வதாசனம், ஒன்பதாம் நிலை சசங்காசனம், பத்தாம் நிலை அஸ்வசஞ்சலனாசனம், 11ஆம் நிலை பாத அஸ்தாசனம், 12ஆம் நிலை தாடாசனம், 13ஆம் நிலை நமஸ்காராசனம். யோக முறைகளை செய்யும்போது உடல் தளர்வு நிலையில் இருக்க வேண்டும். இறுக்கமான ஆடைகளை அணிவதை தவிர்க்கவும். சூரிய உதயத்தின் போது சூரிய நமஸ்காரம் செய்வது மிகவும் சிறந்தது. மேலும் ஜூன் 22 ஞாயிற்றுக்கிழமை மதுரையில் முருகர் மாநாடு நடைபெறுகிறது. இந்து முன்னணியின் சார்பில் வாய்ப்புள்ள அனைவரும் கலந்து கொள்ளவும், வாய்ப்பு இல்லாதவர்கள் வாய்ப்பினை ஏற்படுத்தி கொண்டு கலந்து கொள்ளவும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.